ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு, இந்தியாவிலே பிறந்த சிறந்த பெண்மணியாக திகழ்ந்த திருமதி கிரன் பேடி அவர்களுடைய ஜாதகத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஜாதகத்துக்குள்ளே போகலாம். ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை பிறந்து விட்டால், அச்சச்சோ நம்மளுக்கு பெண் குழந்தைலாம் பிறந்துருச்சு, ஆண் குழந்தை இல்லாமல் போச்சே, நாங்கள் ஆண் குழந்தையெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம், எங்களுக்கு பேரன் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு பாட்டிமார்களும் தாத்தாமார்களும் நிறைய ஆதங்கப்படுவார்கள். ஏன் பெண் குழந்தை பிறக்கக்கூடாதா? இந்த உலகத்திலே, அதுவும் நமது இந்தியாவிலே பெண்ணாய் பிறந்தவர்கள் நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லிடலாம். திருமதி வேலுநாச்சியார் அவர்கள், ஜான்சிராணி அவர்கள், மறைந்த பாரத பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள், தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்தவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள், ஓட்டப்பந்தய வீராங்கனை கேரளாவைச் சேர்ந்த PT Usha அவர்கள், பளுதூக்கும் வீராங்கனை மேரி கோம், இப்படி நிறைய பெண்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதிலே நமது இந்திய மண்ணிலே பிறந்தவர் திருமதி கிரன் பேடி அவர்கள். இவர் மிகவும் துணிச்சல் மிக்கவர். இப்போ இவரது ஜாதகத்தை இன்றைக்கி நாம் பார்க்கலாம். இவர் சிம்ம லக்கணம், அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி. இவர் ஜாதகம் இங்கே இப்போ டிஸ்பிளேல தெரியுது, பார்த்துக்குங்க. இதுதான் இவருடைய ஜாதகம். இந்தியாவிலேயே முதல் IPS என்றால் இவர்தான். சிம்ம லக்கணம், 10இல் சூரியன், லக்னாதிபதி சூரியன் செவ்வாய் புதனுடன் சேர்ந்திருக்க அரசாங்க பதவி இவருக்கு கிடைச்சாச்சு. 4இல் சந்திரன் நீச்சம். சிம்ம லக்கணம் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்திலே சந்திரன் போய் நீச்சமாகி விரையாதிபதி நீச்சமடைவது நல்லது என்றே நான் சொல்லுவேன். பாவிகள் எப்பொழுதுமே வலுவிழக்க வேண்டும். சுபர்கள் ஒரு ஜாதகத்திலே வலுப்பெற வேண்டும். அப்போ இங்கே சிம்மலக்கணத்திற்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் விருச்சகத்திலே நீச்சமடைந்து வலுவிழந்து விடுகிறார் அப்படின்னே சொல்லிடலாம்.
அந்த வலுவிழந்த சந்திரனை 10இல் இருக்கும் செவ்வாய், சூரியன், புதன் 3 கிரகங்கள் பார்க்கிறாங்க. சூரியன் யாருன்னு கேட்டிங்கன்னா அரசாங்க கிரகம், செவ்வாய் கமாண்டிங் பவர், குரு அரசாங்க பதவிக்கு கிடைப்பதற்கு உந்துகோலாக இருக்கக்கூடியவர். ஆக செவ்வாயும் பார்க்க சசிமங்கல யோகம் இவருக்கு கிடைச்சாச்சு. அதனால் படிப்பு உயர்கல்வி, 4ஆம் இடம் என்பது படிப்பு, 11ஆம் இடம் என்பது உயர்கல்வி. 11இலே 10 சுக்கிரன் இருக்கிறார், 11 கூடிய புதன் பரிவர்த்தனை. ஆக 11ஆம் இடம் என்பது உயர் கல்வியை பற்றி சொல்லக்கூடியது. அந்த 11ஆம் இடத்து புதன் பரிவர்த்தனை யோகம் பெற்று சுக்கிரன் புதன் வீட்டிலையும் புதன் சுக்கிரன் வீட்டிலையும் இருப்பதால் உயர்கல்வியையும் கொடுத்தாச்சு. 5 8ஆம் இட அதிபதி குரு 6ஆம் இடத்தில் நீச்சம் பெறுகிறார். 6இல் நின்று அந்த இடத்தை ராகு பார்ப்பதால் இவருக்கு எதிரிகளும் இருப்பார்கள். சிம்மலக்கணம், அஸ்தம ராகு குருவை பார்க்கிறார். 5 8 கூடையவனை 8ஆம் இடத்திலிருந்து பார்ப்பதால் இவருக்கு விரோதிகளும் நிறைய இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். 6ஆம் இடம் என்பது சத்துருஸ்தானமாச்சே, அப்பா பகைவர்களையும் ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. அதையும் தனது சாமர்த்தியத்தால் முடிவெறிப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது தைரிய வீரிய விவேகஸ்தானம் அல்லவா? அந்த 3ஆம் இட சுக்கிரன் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் போய் உட்காந்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு தைரியம் துணிச்சல் மிகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து 3ஆம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானம். அவர் இப்போ தைரியமாக எதையும் எதிர்கொள்கிறார். இந்த தைரியத்திற்கு உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை பற்றி சொல்லலாம். புதுடெல்லியிலே டெபுட்டி கமிஷனராக இவர் வேலை பார்க்கும் பொழுது திருமதி இந்திரா காந்தியினுடைய கார் சாலையிலே நோ பார்க்கிங்கிலே நிற்கிறது. அந்த இடத்திற்கு கிரன் பேடி வந்து கொண்டிருக்கிறார். இது யார் கார் அப்படின்னு கேட்டு இந்திரா காந்தி கார் என்று சொன்ன உடனேயும் அந்த காருக்கு அபராதத்தை விதிக்கிறார். எல்லாருமே என்னங்க இவங்க இந்திரா காந்தி காரு ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கேட்காம நோ பார்க்கிங் நான் ஃபைன் போடத்தான் செய்வேன். பின்னொரு காலத்திலே திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அவர்களை கூப்பிட்டு கௌரவித்தார் அப்படின்னே சொல்லிடலாம். இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இவருடைய துணிச்சலை பற்றி சொல்லக்கூடியது, இவர் துணிச்சலான செயல் செய்பவர் அப்படிங்கிறக்காக தான் இந்த உதாரணத்தை சொன்னேன். 2இல் கேது இருப்பது இவரது பேச்சாற்றலை குறிக்கும். மனதில் இருப்பதை வெளிப்படைத்தன்மையாக பேசக்கூடியவர். போதைப்பொருள் தடுப்புச் சட்டத்தில் அந்த பிரிவில் நவஜோதி என்ற அமைப்பை ஏற்படுத்தி போதைப் பொருட்களை நாட்டிற்குள் வளர விடாமல், வியாபாரம் செய்ய விடாமல் தடை செய்தவர். அதிலே இவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு என்றே சொல்லலாம். இதன் காரணமாக இவருக்கு மிகப்பெரிய ஆசிய விருதான பெண்களுக்கான விருதை இவர் பெறுகிறார். பொதுவாக பட்டம் விருது பெற 10ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். இவருக்கோ 10இல் சூரியன், புதன், செவ்வாய் நிற்பதால் உயரிய விருதையும் பெற்று விடுகிறார். 9, 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பணி ஓய்வுக்கு பின் புதுச்சேரி மாநிலத்திற்கு துணைநிலை ஆளுநராகிறார். அங்கே அவர் அரசியல் சர்ச்சையிலும் சிக்குகிறார். இவரது செல்வாக்கிற்கு குந்தகமாகவே அமைகிறது. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமாதிபதி ஆறில் இருப்பது தான். சிம்மலக்கணத்திற்கு அஷ்டமாதிபதி குரு, அவர் 6ஆம் இடத்திலே இருக்கிறார். ஆறில் குரு ஊரில் பகை அப்படிம்பாங்க. ஆறில் குரு இருந்தால் பதவி, பட்டம், பெயர், புகழ், செல்வாக்கை சற்று குறைத்துவிடும். இங்கே குரு வக்ரமாகி நீச்சகதியிலே இருந்ததால் அதையும் சமாளித்து வருகிறார். 4ஆம் இட சந்திரன் நீச்சம்தான். அவருக்கு இடம் கொடுத்த செவ்வாய் பார்க்க நீச்ச பங்கமாகி விடுகிறது. ஞானகாரகன் கேது 2இல் இருந்து சந்திரனை பார்ப்பது ஞானத்தை கொடுத்து விடுகிறார் அப்படின்னே சொல்லிடலாம். இவருக்கு தெய்வ பக்தியும் நிறைய இருக்கும். அரசாங்க எதிரிகளும் உண்டு. ஆறில் குரு ஊரில் பகையும் உண்டு. இவருக்கு எதிராக விமர்சனங்கள் எழுந்தன. அதையும் முறியடித்தார் என்றால் எப்படி? 4ஆம் இட செவ்வாய் 10இல் இருந்து லக்கணத்தை பார்ப்பது. 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து சிம்ம லக்கணத்தை தனது 4ஆம் பார்வையாக செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் வந்து ஒரு கமாண்டிங் பவர், ஒரு துணிச்சலை சொல்லக்கூடிய இடம் அல்லவா, அந்த கிரகம் அல்லவா. ஆகையால் இவர் துணிச்சலாக எதையும் செய்யக்கூடியவர். இவருக்கு வந்த விமர்சனங்கள் எதிரிகளை எல்லாம் முறியடித்தார் அப்படின்னே சொல்லிடலாம். அதுவெல்லாம் இந்த 10இல் இருக்கும் செவ்வாய் லக்னத்தை பார்ப்பது, 4ஆம் இடத்தை பார்ப்பது என்றே சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்று திருமதி கிரன் பேடி அவர்களுடைய ஜாதகத்தை ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். மேலும் பல தலைவர்கள், பல பிரபலங்களை வரிசையாக பார்க்கலாம். இன்றைக்கி கிரன் பேடி அவர்களுடைய ஜாதகத்தை ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.